வணக்கம் என் தமிழ் உறவுகளே. எண்ணிய வரமருளும் எண்ணாயிரம் கிராமத்தில் உள்ள அழகிய நரசிம்ம பெருமாள் கோவில் தான் இன்னைக்கு நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஒரே இடத்துல பெருமாளின் 4 அவதாரத்தை இன்னைக்கு நம்ம தரிசனம் பண்ண போகிறோம். காணொலியை முழுமையாக பாருங்க. இந்த கோவில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, விழுப்புரம் மாவட்டம் செஞ்சியிலிருந்து 16 கிலோமீட்டர் தூரத்தில் விக்கிரவாண்டிக்கு அருகில் எண்ணாயிரம் என்ற அழகிய கிராமத்தில் தான் இந்த நரசிம்ம பெருமாள் கோவில் இருக்குது. கோவிலுக்கு வர்றதுக்கான சரியான வழியையும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க பயன்படுத்திக்கோங்க. இப்போ நம்ம கோவிலுக்குள்ளே போகலாம். இந்த கோவில் கோவிலாக இருக்கிறதுக்கு முன்னாடி கல்விக்கூடமாக இருந்திருக்கு. தமிழகத்திலேயே முதன் முதலில் வேதங்கள் பயில பல்கலைக்கழகம் அமைத்த இடம் இந்த இடம்தான். இந்த கோவிலின் அமைப்பு ஸ்ரீரங்கம் கோவில் போலவே இருக்குங்க. ஏற்கனவே நம்ம சேனல்ல ஸ்ரீரங்கம் பெருமாள் கோவிலையும் பதிவிட்டிருக்கோம். இதுவரை பார்க்காதவங்க பாருங்க. 24 வாயில் படிகளை கடந்து உள்ள போயிட்டு நம்ம நரசிம்ம பெருமாளை தரிசனம் பண்ணலாம். இந்த ஆலயத்துல திருமால் 4 கோலத்துல 4 திசையில இருந்து நமக்கு காட்சி தருவார். அழகிய சிங்கர் எனப்படும் லக்ஷ்மி நரசிம்மர், இரண்டாவது லக்ஷ்மி வராகர், மூன்றாவது ஸ்ரீதேவி பூதேவி உடனான வைகுண்டவாச பெருமாள், நான்காவது வேணுகோபால சுவாமி. இந்த ஆலயத்துல வேணுகோபால சுவாமி புல்லாங்குழல் ஏந்தி ரொம்பவே அழகா நமக்கு காட்சி தருவார். 4 கரங்களுடன் புல்லாங்குழல் ஏந்தி கம்பீரமாக நின்ற கோலத்தில் வேணுகோபால சுவாமி இங்க நமக்கு காட்சி தருகின்றார். இங்க நம்ம 4 பெருமாளையும் தரிசனம் பண்ணிக்கலாம். நடுநாட்டு பகுதியில் தல யாத்திரையில் ஈடுபட்டிருந்த அடியர்கள் லக்ஷ்மி நரசிம்மரின் திவ்ய தரிசனத்தை காண விரும்பினர். அதற்காக திருமால் லக்ஷ்மி நரசிம்மர் கோலத்தில் காட்சியளித்த இடம்தான் இந்த கோவில். ராமானுஜரும் இந்த ஆலயத்திற்கு பலமுறை வந்து திருமாலை வணங்கி சென்றுள்ளார். இந்த ஆலயத்தில் இருக்கின்ற அழகிய நரசிம்ம பெருமாள் ரொம்பவே சக்தி வாய்ந்தவர். இங்க எந்த வரம் எண்ணி வேண்டுமோ அது கண்டிப்பா நடக்கும். அதனாலதான் எண்ணிய வரமருளும் எண்ணாயிரம் பெருமாள் என சொல்லுவாங்க. திருமண தடை நீங்க, குழந்தை பாக்கியம் உண்டாக, கல்வியில் சிறக்க இந்த ஆலயம் வந்து பல பக்தர்கள் வணங்கி செல்கின்றனர். வேதங்கள் பயில சிறந்த இடமாக இந்த இடம் இருந்திருக்கு. 270 மாணவர்களுக்கு 3 ஆசிரியர்கள் இடைநிலை வேத கல்வியும், 70 மாணவர்களுக்கு 10 ஆசிரியர்கள் முதுநிலை வேத கல்வியும் பயின்றிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு நாளைக்கு 6 நாழிகை நெல் இடைநிலை வேத கல்வி மாணவர்களுக்கும் 10 நாழிகை நெல் முதுநிலை வேத கல்வி மாணவர்களுக்கும் கொடுத்திருக்காங்க. இந்த செய்தி இந்த ஆலயத்தில் இருக்கிற கல்வெட்டுக்கள் மூலமாக அறிய வருது.
அது மட்டும் இல்லாமல் சோழர்கள் இன்னொரு சிறப்பு வாய்ந்த விஷயமும் செய்திருக்காங்க. ஸ்ரீ ஜெயந்தி தினத்தன்று வேத கல்வியில் தேர்ச்சி பெற்ற மாணவர்களுக்கு தங்க மோதிரமும் வேலைவாய்ப்பும் கொடுத்திருக்காங்க. இந்த செய்தியும் இங்கு உள்ள கல்வெட்டுக்கள் மூலமாக அறியலாம். கல்வி கற்பதற்கு ஊதியமும் அப்போ வழங்கப்பட்டிருக்கு. வேதம், வேதாந்தம், அறிவியல், கணிதம், நுண்கலைகளும் இலக்கணமும் பாடமாக இங்க பயிற்றுவிக்கப்பட்டிருக்கு. இந்த கோவிலிருந்து கொஞ்ச தூரத்துல பிராமணர்களுக்கு தானமாக வழங்கப்பட்ட பிரம்மதேசம் சிவன் கோவிலும் இருக்கு. அந்த கோவிலையும் நம்ம சேனல்ல பதிவிட்டிருக்கோம். இதுவரை பார்க்காதவங்க பாருங்க. அந்த வீடியோக்கான லிங்கையும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்குறேன். கோவில் முழுவதும் கருங்கற்களால கட்டப்பட்டிருக்கு. இரு பக்கம் திண்ணைகளுடன் கூடிய முன் மண்டபமும் நடுவே படிக்கட்டுகள் உள்ள நீண்ட மண்டபம் வரிசையும் இருக்கு. இந்த ஆலயத்துல திருமஞ்சன சேவையில் கலந்து கொண்டு நரசிம்மருக்கு பால் அபிஷேகம் செய்து நிவேதனம் செய்து வழிபட்டால் தீராத கடன் தொல்லை தீரும். அதே போல குழந்தை வரம் வேண்டுவோர் ரோகிணி நட்சத்திரத்தன்று வேணுகோபாலருக்கு திருமஞ்சனம் செய்து பால் பாயாசம் நெய்வேத்தியமாக வைத்து வழிபட்டால் குழந்தை வரம் நிச்சயம் கிடைக்கும். திருமண வரம் அருளும் அன்பர்கள் லக்ஷ்மி நரசிம்மருக்கு மாலை சாத்தி வழிபட்டால் திருமண தடை நீங்கும். கல்வி பயிலும் இடமாக இந்த இடம் இருந்ததுனால கல்வியில் சிறந்து விளங்க நினைக்கும் மாணவர்கள் இந்த ஆலயத்தில் வந்து பெருமாளை வணங்கி நெய் தீபம் ஏற்றி வழிபட்டால் நிச்சயம் கல்வியில் சிறந்து விளங்கலாம். 8000 சமணர்கள் இந்த இடத்துல தங்கி வாழ்ந்திருக்காங்க. அதனால தான் இந்த ஊருக்கு 8000 என பெயர் வந்திருக்கு. 1000 ஆண்டுகள் பழமை வாய்ந்த இந்த வரலாற்று சிறப்புமிக்க கோவில் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் வேறொரு பதிவில் சந்திப்போம். நன்றி.